ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இந்த தீபாவளிக்கு ஏராளமான படங்கள் வரப்போகுது. அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா டூடு இந்த படம் வரப்போகுது, அதுக்கப்புறம் BISON வருது, அதுக்கப்புறம் வந்து கம்பி கட்டுற கதைன்னு ஒரு படம் வருது, அதுக்கப்புறம் டீசல்னு ஒரு படம் வருது. இந்த மாதிரி நிறையா லிஸ்ட்டு போயிட்டுருக்கு. இன்னும் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அடுத்தடுத்த நாட்களில். ஆனால் இதில் வந்து பெரிய எதிர்பார்ப்பு கொண்ட திரைப்படம் அப்படின்னு சொல்லும்போது திரு மாரி செல்வராஜ் அவருடைய டைரக்ஷனில் BISON BISON அப்படிங்கிற படம் வந்து பயங்கர ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. மாரி செல்வராஜுக்கு இது ஐந்தாவது படம். பரியேறும் பெருமாள் அப்படிங்கிற படத்தில் தன்னுடைய கெரியர் ஆரம்பித்தவர் ஆஸ் அ டைரக்டராக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கர்ணன் பண்ணார், கர்ணனுக்கு அப்புறம் மாமன்னன் பண்ணார், மாமன்னனுக்கு அப்புறம் வாழை பண்ணார். வாழையில் அவரே அந்த படத்தை ப்ரொடியூஸும் பண்ணார். இப்போது வந்து BISON. ஸோ இவருக்கு அஞ்சாவது படம் அப்படின்னு பார்த்தா இந்த படத்தில் நடித்த ஹீரோ துருவ் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னா ஆதித்யவர்மான படம் பண்ணார், அப்புறம் வர்மான்னு ஒரு படம் பண்ணார், அதுக்கப்புறம் வந்து மகான் நம்ம சியான் விக்ரம் அவருடைய சேர்ந்து அது வந்து நம்ம கார்த்தி சுப்பராஜருடைய டைரக்ஷனில் வந்த படம் அது. அதுக்கப்புறம் வந்து நாலாவது படம் BISON. ஸோ ஒரு ஹீரோவாக இன்னும் வந்து ஒரு ஒரு ஆதித்யவர்மா பண்ணியிருந்தாலுமே அது வந்து ஒரு ஹிந்தி இந்தியா தெலுங்கு படம், தெலுங்கு படத்துலேருந்து வந்தது அப்படிங்கிறனால தமிழில் தனக்கென்ற ஒரு தனி இடத்தை இன்னும் பிடிக்கிறதுக்கு அவர் முயற்சியில் இருக்கார். அவர் தான் வந்து நம்ம துருவ் விக்ரம். துருவ் விக்ரம் அப்பா மாதிரியே நல்ல ஃபிசிக், நல்ல ஒரு சாம் லுக் எல்லாமே நல்லாயிருக்கு. நடிப்பும் வந்து அவர் ஆதித்யவர்மாவில் பண்ணியிருந்தது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அதே சமயத்தில் இப்போ எப்படி பண்ண போகிறாரு அப்படிங்கிறதுல எல்லாரும் அதிகமான எதிர்பார்ப்பில் இருக்காங்க. ஸோ இந்த BISON படத்துடைய பாடல்கள் அப்படிங்கும்போது என்னென்னா இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் அவர் தான் வந்து நிவாஸ் கே பிரசன்னா. நிவாஸ் கே பிரசன்னா வந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் தெகிடி இந்த படத்தை பற்றி நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அசோக் செல்வன் ஹீரோவாக நடித்த படம் அது. அந்த தெகிடி படம் வந்து வந்தப்போ தேவி தேட்டரில் அந்த படத்தை பார்த்தேன். தெகிடி சாதாரணமாக ஏவிஎம் சரவணன் அவர்கள் வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். அதாவது உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும்போது ஒரு படத்தை பாருங்கள், அந்த படம் உங்கள் தூக்கத்தை கலைச்சிருச்சுன்னா அது சூப்பரான படம்னார். அப்போ தெகிடி பார்த்தப்போ என்னென்னா ஒரு நைட் டைம் நல்லா ஞாபகம், நிறையா பயங்கர ஒர்க்கு போயிட்டு இருந்தது அப்போ எனக்கு. நான் அப்போ மார்க்கெட்டிங்கில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதனால் டே அண்ட் நைட் ஒர்க்கு அந்த மாதிரி டைமில் வந்து கரெக்டாக போய் இந்த படத்தை பார்க்குறேன். மார்க்கெட்டிங்கில் சரி சரி இல்லை இல்லை டிவியில் தான், ரெண்டாயிரத்தி பதினாலு டிவியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ டே அண்ட் நைட் நிறையா ஷூட்லாம் இருந்தது. அப்போ இந்த படத்தை போய் நைட்டு போய் பார்க்குறேன், சுத்தமாக தூக்கம் வரல. அப்புறம் படம் பார்த்து அப்படியே நானே ஆ என்ன அருமையான படம் அப்படின்னு நினச்சேன். அண்ட் அதில் உள்ள பாடல்கள், நிவாஸ் கே பிரசன்னாவுடைய பாடல்கள் பயங்கர ரீச் ஆச்சு, பயங்கர ஹிட் ஆச்சு. அண்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிவாஸ் கே பிரசன்னா ஏராளமான படங்கள். அதுக்கப்புறம் வந்து சேதுபதி, அதுக்கப்புறம் வந்து ஜீரோ, அதுக்கப்புறம் வந்து கூட்டத்தில் ஒருத்தன், தேவராட்டம். சேதுபதியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம இவர் என்ன சொல்கிறது, விஜய் சேதுபதி, ரம்யா நம்பீசன், அதில் வந்து அந்த ஃபேமஸான பாடல்கள்.
அந்த பாட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுதான் வந்து கொஞ்சி பேசிட வேணாம் உன் கண்ணே போதுமடி, இந்த பாடல் இருக்குது. தெகிடி படத்தில் வந்து ஒரு அருமையான பாடல் இருக்குது. அந்த படம் தான் வந்து விண்மீன் விதையில் முளைத்தால் என்ன அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. ஸோ அந்த பாட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி இந்த கொஞ்சி பேசுகிற வேணா கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி மியூசிக் டைரக்டர் அனிருத் எவ்வளோ பெரிய ப்ராப்ளங்கிறது தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு அந்த மாதிரி டைம்லலாம் வந்து ஒரு க்ரோயிங் ஸ்டேஜ், த்ரீக்கு அப்புறம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், த்ரீக்கு அப்புறம் வந்து க்ரோயிங் ஸ்டேஜில் இருக்கும்போது அவரும் ஒரு பாட்டு பாட நான் ராஜா அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருக்காரு. ஸோ அப்படி நிவாஸ் கே பிரசன்னா வந்து அதுக்கப்புறம் ஜீரோ, கூட்டத்தில் ஒருத்தன், தேவராட்டம், புத்தம்புது காலை, கோடியில் ஒருவன், ஓமை டாகு, அதுக்கப்புறம் வந்து வட்டம், செம்பி, யாதும் ஊரே யாவரும் கேளீர், அது விஜய் சேதுபதி படம், டக்கரு, எமக்கு தொழில் ரொமான்ஸு, சுமோ, பன் பட்டர் ஜாம் வரைக்கும் அவர் வந்து இது மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. எல்லா படத்துலையுமே பாடல்கள் அவருக்குன்னு ஒரு தனி சிறப்பு உண்டு Nivas K Prasanna. And Nivas K Prasanna வந்து BISON படத்துக்கு எப்படி செலக்ட் பண்ணாங்க அதுதான் இப்போ எல்லாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு ரொமான்டிக் ஃபிலிம், அந்த மாதிரி ஒரு கண்டெம்பரரியான சில விஷயங்கள், கமர்ஷியல் படங்கள் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு சிட்டி சப்ஜெக்ட் இது வந்து BISON வந்து கதைப்படி வந்து சொல்கிறப்போ ஒரு பர்டிகுலர் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த சமூகம் மத்திய ஒன்று தெரியும், அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய வளர்ச்சிக்காக அவங்க ஸ்போர்ட்ஸில் கபடியில் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரின்னு சில பேர் கதை சொல்கிறாங்க. பட் இன்ன வரைக்கும் எனக்கு ட்ரெய்லரில் வந்துதான்னு தெரில, பாட்டில் கூட அது மாதிரி எதுவும் வரல. பட் ஒரு மாதிரி இந்த படத்தில் பசுபதி ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. அந்த பசுபதியோடு சேர்ந்து நமது துருவ் விக்ரம் அவர் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட், அவர் தான் வந்து படத்துடைய protagonist, that is the important hero of the film. அதுக்கப்புறம் அனுபமா பரமேஸ்வரன் அவங்க வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் அவங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த படத்தில் வந்து கேஸ்டிங் வைஸ் வந்து நிறையா பேர் பண்ணியிருக்காங்க. லால் சார் நடிச்சிருக்காரு, அதுக்கப்புறம் வந்து ராஜிஷா விஜயன், ஹரிகிருஷ்ணன், அழகம்பெருமாள் நடிச்சிருக்காரு, அப்புறம் அருவி மதானந்த், கலையரசன், இவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான கதையாக இருக்க போகுது, எந்த அளவுக்கு வந்து ஒரு எமோஷனான கதையை வந்து திரு மாரி செல்வராஜ் அவர்கள் நம்மகிட்ட கன்வே பண்ண போகிறார் அப்படிங்கிறது தான் ஆவலோடு எல்லாரும் காத்திருக்காங்க. ஸோ பதினேழாம் தேதி இந்த படம் வந்து ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. செவன்டீன் அன்றைக்கி இந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும் அப்படின்ட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த படத்துடைய பாடல்கள் வெளியாயிருந்தது. எல்லா பாடல்களுமே கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கில் வியூஸ் போயிருக்கு. மில்லியன் கணக்கில் வியூஸ் போயிருந்தாங்கன்னா இந்த பாடத்தில் உள்ள பாட்டெல்லாம் எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டாக கேட்டேன். அதில் எனக்கு ரொம்ப ஒரு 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 க்ளோஸ்ட் லைஃப் அப்படின்னு சொல்லும்போது திரு சத்யன் அவர் வந்து நல்ல நண்பர். சமீபத்தில் கூட அவர் இன்டர்வியூ எடுத்தேன். அவர் வந்து இப்படி தான், அவர் எந்த காலத்துலேயோ பாடின ஒரு பாட்டு ரோ ரோஜா ரோஜா அப்படிங்கிற பாட்டு, அந்த பாட்டை இப்போ தான் போட்டு யார் இந்த பையன் அப்படின்னு போட்டு உடனே பயங்கர வைரல் ஆக்கியிருந்தாங்க. சத்யனுக்கு ஆச்சரியம், அடப்பாவி நான் சின்ன வயசில் பண்ணது இப்போ தான் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு இரநூறு படங்களுக்கு மேலே, இரநூறு பாடல்களுக்கு மேலே வந்து பிளேபேக் சிங்கராக வந்துட்டார். இருந்தாலும் வந்து அவருக்கு ஒரு பிரேக் கிடைக்கல அப்படின்னு, அதாவது என்னென்னா நல்ல பாடகர், ஆனால் மக்கள் என்ன சொல்லுவாங்க, அவருக்கு ஒரு பிரேக் கிடைச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த பிரேக்கு BISON மூலிமா மிகப்பெரிய ஒரு பிரேக் அப்படின்னு தான் சொன்னோம். ஏன்னா இந்த படத்தில் உள்ள அந்த தென்னாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு, அவனை தென்னாடு அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டு வந்து கேட்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பாட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, லிரிக்கல் வீடியோ மாதிரி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஷார்ட்ஸ் வந்தது. அதில் இந்த வாத்து கூட்டம் இருக்கும். அந்த வாத்து கூட்டம் வந்து அப்படியே ஃபஸ்ட்டு எனக்கு பார்க்கும்போது என்னன்னே தெரில. டாப்பில் அதான் சொல்லுவாங்க, எந்த பொருள் யார்கிட்ட கிடைக்கிது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னுவாங்கல்ல. அந்த மாதிரி இந்த ட்ரோன் கேமரா ட்ரோன் கேமரான்னு ஒன்று இருக்குது. இந்த ட்ரோன் கேமரா சமீபத்தில் எப்படியெல்லாம் பயன்படுதுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த ட்ரோன் கேமராவில் பெரிய சர்ச்சையெல்லாம் வருதுன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த ட்ரோன் கேமரா டாப்லேருந்து வச்சு பார்க்கும்போது எதெல்லாம் நமக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறத ஷூட் பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அதுதான் சொல்லுவேன், யார் கையில் கிடைக்குதோ அவங்க தான் அதை கரெக்டாக பண்ணுவாங்க. அது மாதிரி நம்ம BISON படத்துடைய அந்த ஒளிப்பதிவாளர் அவர்கிட்ட வந்து அந்த கேமரா கிடச்சிருக்குது. ஆஹாஹா, எழிலரசு உண்மையிலேயே அந்த ட்ரோன் கேமரா அழகாக பறக்க விட்டு அந்த கீழே இருக்க வாத்து கூட்டத்தை எடுத்துருக்காருங்க. இந்த வாத்தெல்லாம் இப்படி போகிறது அப்படியே ஒரு லைன் ஃபார்ம் பண்ணி போகுது. ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரு வாத்து மட்டும் சிக்கி சிக்கின்னு இப்படி சிரிப்பிட்டு இருக்கு. ஓ, அது வாத்தா அப்படின்னு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தேன். அப்போ அந்த பாட்டே அவ்வளோ நல்லா ஆரம்பிக்குது. அப்படி ஏர் உழுவுறதுலேருந்து ஆரம்பிச்சு ஒரு பசுபதியோட கேரக்டர் அதெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ நல்லா இருந்தது. அப்புறம் இந்த இந்த பாட்டில் அவங்க பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ வெளியிட்டப்போ சிங்கர்ஸ் வந்து தெரிய மாட்டேங்கிறாங்க, வெளியில் தெரிய மாட்டேங்கிறாங்க, முன்ன மாதிரி கிடையாது, அந்த எக்ஸ்போஷர் கிடைக்கல. அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு பாட்லேயுமே ஈவன் அவங்க ஒரு பெரிய சிங்கர், லெஜெண்டரி சிங்கராக இருந்தாலும், எக்ஸ்பீரியன்ஸ் சிங்கராக இருந்தாலும் அவங்களும் சரி, இல்லை பட்டிங் சிங்கராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மீடியமாக இப்போது சத்யன் வந்து ஒரு இரநூறு படங்கள் பாடியிருக்காரு, இன்னொரு பிரேக் த்ரூ அப்படி இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் காமனாக ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. எல்லா படத்துலையும் வந்து எல்லா பாட்டுலேயுமே வீடியோவில் அந்த சிங்கரே பாடுற காட்சிகளை கொஞ்சம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த தென்னாடு அப்படிங்கிற அந்த பாட்டு வந்து சத்யன் பாடினது. ரியலாக சொல்கிறேன், ஒரு பத்து நாளில் seven point seven million views போயிருக்கு. பியூட்டிஃபுல், அற்புதமான விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பாடலை பாடியிருக்காரு நமது சத்யன் அவர்கள். அண்ட் அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சத்யன் பாடினதோட இதில் வந்து இன்னும் சில பாடல்கள் அப்படிங்கும்போது இதில் அடுத்ததாக பார்க்குறப்போ காளமாடன் அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த காளமாடன்கிற பாட்டு வந்து எகெயின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு சிங்கர். அவர் வந்து ஒரு ஃபோக் சிங்கர், ஹை பிச் பாடுறதுல பயங்கரமான சிங்கர். நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில் சந்தித்தேன், சூப்பராக பாடுவார். அவர் பாடின ஒரு பாட்டோட ஒரு சின்ன இது வந்து அந்த பாட்டை ஆக்சுவலாக ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுங்கன்னு சொன்னார். ஆவி பறக்கும் டீ கடை, இந்த பாட்டு. நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் ரொம்ப பிடிக்கும் சார் அந்த பாட்டு, ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா. அவர் நல்ல நண்பராக பேசியிருந்தார், நல்லா பாடினார். ரொம்ப சிரித்த முகம், அப்படி ஒரு சிரித்த முகம். சமீபத்தில் பார்க்குறேன் இந்த மண்ணின் மைந்தனாவே மாறிட்டார் அவர். மண்ணின் மைந்தனானா பெரிய ஜடா முடிகளும் வச்சு மீசி அப்படி பெருசாக வச்சு அப்படி வந்து அந்த ஃபோக் சாங் பாடும்போது அந்த உணர்வு அப்படி அப்படி வரி வெளியில் வரும்போதே இல்லை அப்படியே நமக்கு எழுந்திருச்சு ஒரு ஆட்டம் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு பாட்டை காளமாடன் அப்படின்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டை பாடினது வந்து அவர் தான் Mahalingam. Yes, Mahalingam, beautiful singer Mahalingam. அவர் தான் வந்து ரீசெண்டாக அந்த பாட்டை வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இன்னும் நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. அந்த வகையில் வந்து இந்த படத்தோட மியூசிக் நிவாஸ் கே பிரசன்னா சொல்லிட்டேன் இல்லையா. நிவாஸ் கே பிரசன்னா வந்து மியூசிக் அப்படின்றப்ப எப்பவுமே சொல்லுவாங்க, சார் கம்போசரி ஒரு பாட்டு பாடலன்னா எப்படி சார் அப்படின்னு. ஸோ நிவாஸ் கே பிரசன்னாவும் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அந்த பாட்டு தான் தீக்கொளுத்தி அப்படிங்கிற பாடல். இந்த தீக்கொளுத்திங்கிற பாடல் வந்து I think it's a kind of love failure சாங்னு நினைக்கிறேன். படம் நமக்காக தெரியாது, கதை வந்தோன்னு தான் பார்க்க முடியும். லவ் ஃபெயிலியர் சாங்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக அது அற்புதமாக பாடியிருக்காரு. அது ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எப்படி வந்து தெ தென்னாடு அப்படிங்கிற பாட்டு வந்து ஒரு ஒரு சமூகத்தின், ஒரு மக்களின், ஒரு கூட்டத்தின் அவங்களுடைய வலியை, அவங்களுடைய வேலையை சொல்லக்கூடிய ஒரு பாடலாக இருக்குது. அப்போ இந்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா தீக்கொளுத்திங்கிற பாட்டு ஒரு லவ் ஃபெயிலியர் சாங். காளமாடன் அப்படிங்கிறது அந்த காளமாட்டை வச்சு அவங்க பூஜை செய்கிறதும் அதை வணங்குகிறதும், அதே சமயத்தில் வந்து அந்த ஒரு உணர்வு, ஒரு மண்ணின் உணர்வாக அந்த ஒரு சாமி கும்பிட்றதுலேருந்து ஒரு இது சொல்லுவாங்க, அந்த மேளம் அடிக்கிறதுன்னுவாங்க, அந்த மாதிரி ஒரு பாடலாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பாடலுமே காட்சி அமைப்புகள். அதே மாதிரி காட்சி அமைப்புகள், இந்த காட்சி அமைப்புகள்னு சொல்லும்போது மாரி செல்வராஜ் அவர்கள்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, அஞ்சு படம் தான் இது, அஞ்சாவது படம். நாலு படத்துலையும் அவர் எடுத்த காட்சி அமைப்புகள் கண்ணுக்கு அப்படியே வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு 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 சீனை எடுக்கிறப்போ ஒரு வலி தெரியும், ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வுகள் ஒன்று கிளம்பும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வாழை படத்தில் இல்லை, அந்த சின்ன பையன் அவங்க அக்கா போயிருக்கிறாங்க, அந்த வண்டி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, கீழே விழுந்துட்டாங்க, எல்லோரும் இறந்துட்டாங்க. இறந்து போனதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழித்து இந்த பையன் வரான். அந்த பாடி எங்கே வச்சுருக்காங்க, இந்த பையன் எங்கே போனானே தெரில, இவன் எங்கேயோ பசி மயக்கத்தில் கீழே விழுந்துட்டான். வந்துட்டு அப்படியே அந்த பாடி வந்து பார்க்குறான். அந்த அந்த அங்கே அக்கா இறந்து போனதை பார்க்குறப்போ இல்லை, இறந்துட்டாங்கங்கிற எமோஷன் இருக்குல்ல, அது நமக்குள்ளே ட்ராவல் ஆகிறது முன்னாடி அவனுக்கு பசிங்கிற ஒரு எமோஷன் வருது. ஆனா அப்படியே கண்ணு சொக்குது. சொக்கும்போது அந்த இளம் வயதில் போய் அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிட்ற ஒரு ஷாட் இருக்கும். அது ரொம்ப அருமையாக இருக்கும். அது வந்து நான் நிறைய வாட்டி யோசிப்பேன், ஒரு டெத்து வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அன்றைக்கி அவங்களுக்கு பசிக்காதா, அன்றைக்கி அவங்களுக்கு அந்த மயக்கம் இருக்காதா, ஏன் டெத்து வீட்டில் காப்பி கொடுக்குறாங்க? ஒரு ஒரு வீட்டில் டெத் ஆகிடுச்சு, ஏன் காப்பி கொடுக்குறாங்க அப்படின்னா, பல பேர் வருவாங்க, ரொம்ப நேரமாக அழுதுட்டு இருப்பாங்க, எனர்ஜி போயிடும், ஒரு சுகர் கண்டென்ட் வேணும், ஒரு காப்பி குடிங்கப்பா அப்படின்வாங்க. அந்த மாதிரியான ஒரு ஒரு இடம் அது. ஸோ இதை இந்த காட்சி அமைக்கும் போது எனக்கு அந்த இடத்துல பிடிச்சிருந்தது, அவர் உண்மை கதைன்னு சொன்னார். தனக்கு தன் வாழ்வில் நடந்த ஒரு உண்மை கதையை தான் நான் வாழைன்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. உண்மையிலேயே அது வந்து மனதை தொட்ட ஒரு சம்பவம். அது மாதிரி மாமன்னன் படத்தில் வந்து வடிவேலு அவர்கள் அவருடைய நடிப்பு அப்படிங்கிறது காமெடியனாக பார்த்துருக்கோம். ஒரு காமெடியனாக வடிவேல் சாரை பார்த்துட்டு திடீர்னு அதில் ஒரு சீரியஸ் கேரக்டராக பார்க்குறோம். சீரியஸ் கேரக்டராக பார்க்குறப்ப நான் அடிக்கடி சொல்லுவேன், என்னடா அது சின்ன படத்தனமாக இருக்குது, ஒரு பார் மேலே போச்சுன்னா என்ன அது சின்ன பழத்தனமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது காமெடி ஆகிடும். சின்ன பழத்தனமாக இருக்குது, உன்னை தூக்கி வளர்த்த வேண்டாம் நான் அப்படின்னு சொல்கிற ஒரு ஷாட்டில் நமக்கே பையன்றோம். அப்படி நடிச்சிருப்பார் வடிவேல். ஸோ அந்த வடிவேலை ஒரு ஒரு படம் ஃபுல்லாக ஒரு சீரியஸான ஒரு கேரக்டராக நமக்காக கொடுத்தவர் மாரி செல்வராஜ். கர்ணன், தனுஷோருடைய எத்தனையோ படங்கள் பார்த்துருக்கோம். பட் ஆனால் கர்ணனில் அவர் நடித்த அந்த ஒரு ஒரு கேரக்டர், குறிப்பாக அந்த பஸ்ஸை உடைக்கிற அந்த காட்சி, அந்த பஸ்ஸை உடைக்கிற காட்சி, அந் அந்த வெறுப்பு என்னங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணுற ஒரு காட்சி. இந்த சமூகத்துக்கு எதுவும் நடக்கலை, எதுவும் கிடைக்கலை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பதிவு பண்ணுற காட்சி. அவ்வளோ அருமையான நடிப்பு, அற்புதமான நடிப்பு. அந்த கிளைமேக்ஸ் வரைக்கும் எல்லா ஷாட்டும். அந்த பாட்டெல்லாம் இன்றைக்கி வந்து கச்சேரி போனோம்னா கண்டா வர சொல்லுங்க, பாட்டை பாடாத கச்சேரியே கிடையாது. அது மாதிரி அவ்வளோ ஒரு அருமையான காட்சி அமைப்பு, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின படம் பரியேறும் பெருமாள். அந்த படத்தில் ஒரு ஷாட்டில் வந்து அவங்க அப்பாவாக வந்த, கதிரோட அப்பாவாக வந்த ஒருத்தரை அந்த வேஷ்டியை உருவிட்டு ஓட விடுவாங்க கிண்டல் பண்ணி. நான் அழுதுட்டேன் தேட்டரில். யாரையுமே அப்படி குறைவாக மதிப்பிடக்கூடாது, யாரையுமே அப்படி வந்து நம்ம தவறாக நடத்தக்கூடாதுங்கிற அந்த இது உணர்வை திரையில் பார்ப்பது தரையில் உட்கார்ந்துருக்கவனுக்கு மனசில் ஆழமாக பதியணும்னு அப்படி பதிஞ்ச ஒரு படம் பரியேறும் பெருமாள். அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் சொன்னேன். ஆனால் இந்த ஒரு காட்சி ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன். ஆனால் படம் முழுக்க அற்புதமான காட்சிகள், அற்புதமான வசனம். இப்படி வந்து அவருடைய படங்கள் எல்லாமே வந்து மனசில் அப்படி பதிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு படமும், அது வாழையாக இருந்தாலும், கர்ணனாக இருந்தாலும், பரியேறும் பெருமாளாக இருந்தாலும், மாமன்னனாக இருந்தாலும், ஒவ்வொருத்துலேயும் ஒரு ஸ்பெஷாலிட்டி, ஒரு நல்ல திரைக்கதை, அற்புதமான வசனங்கள், காட்சி அமைப்புகள் பண்ணுறார். ஸோ அப்படிப்பட்டவர் தான் இப்போ BISON பண்ணுறார். இப்போ BISON இல் ஏகப்பட்ட பாடல்கள், நிறைய பாடல்கள். அதில் வந்து இந்த பாட்டு தீ கொளுத்திங்கிற பாட்டு, அதே மாதிரி ஒரு நிவாஸ் கே பிரசன்னா பாடியிருக்காருன்னு இல்லையா, அதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு லவ் ஃபெயிலியர் சாங். காளமாடன் கானம், அது வந்து ஒரு நல்ல மகாலிங்கம் பாட்டு. அதுக்கப்புறம் வந்து தெங்க தென்னாடு அப்படிங்கிற பாட்டு தான் சத்யன் பாடியிருக்கார். அண்ட் இதில் இன்னொரு இதுவான பாட்டு அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து இன்னொரு சீனிக்கல் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. இந்த சீனிக்கல்லுங்கிற பாட்டை வந்து சின்மயியும் விஜய் யேசுதாசும் பாடியிருக்கிறாங்க. சீனிக்கல் அப்படிங்கிற பாட்டு செம்ம மெலடி, சூப்பராக இருக்கும். அதுவும் ஒரு கதை சொல்லுது, ஒவ்வொரு பாட்டும் ஒரு கதை சொல்லுது. இந்த சீனிக்கல்லுங்கிறது இவன் சின்ன வயசுலேருந்து இருந்த இதுவும் ஒரு ஒரு குழந்தைக்கான பாசமும், அந்த அப்பா எப்படி வந்து அவனை அதை அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, வளர்ந்து வந்த பையனாக இருந்தாலும் அப்பனுக்கு அவன் குழந்தை தான் ஏன் அந்த ஃபீல் இருக்கும், ஏன் புள்ளடி அது அப்படிங்கிற அந்த ஃபீல் இருக்கும். அப்போது கொஞ்சி கொஞ்சி பேசுகிறதுன்னு ஒன்று இருக்கும்.
இது நிறைய பேர் அனுபவிச்சிருப்பாங்க. ஊரில் இருக்கவங்க நிறைய பேர் வந்து அம்மா வந்து பேசும்போது வயசு இருபது இருபத்தி ரெண்டாக இருக்கும், இருபத்தஞ்சி கூட இருக்கும். ஏன் ராசா இங்கே வாயா அப்படின்வாங்க. சின்ன வயசில் எப்படி கூப்பிட்டாங்களோ அதேமாதிரி கூப்பிடுவாங்க. வளர்ந்துட்டானே அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் அந்த பாசம் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாசம் நிறைந்த பாடல் தான் அந்த சீனிக்கல் அப்படிங்கிற பாடல். அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் ரொம்ப ஆவரோட எதிர்பார்த்த ஒரு சூப்பரான ஒரு பாடகராக நமக்கு தெரியும், அனிருத்தோட மியூசிக்கில் அறிவுங்கிற ஒரு நிறைய பாட்டு பாடியிருக்காரு, நமக்கு தெரியும், நல்லா எழுதுவார், பாடுவார். பட் இருந்தாலும் வந்து சவுத் இந்தியாவில் கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு தமிழனாக ஒரு பாடகர் பயங்கர வைரலாக இருந்தார். அவரை பற்றி நியூஸ் வந்து அப்படி இப்படி வந்தது, அவர் அந்த பாடல் இப்படி இருக்குது, புரட்சிகரமாக இருக்குன்னாங்க. இப்போ ஒரு சில காரணங்களால் வந்து அவரையும் வந்து கொஞ்சம் நிறையா தாக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அற்புதமான பாடகர், அற்புதமான வரிகள், சின்ன பையன், ஆனால் ஒரு மாதிரி புரட்சி, பயங்கர புரட்சி, ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடகர் வேடன். அவர் வந்து இந்த ரெக்க ரெக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு, அந்த பாட்டை கேட்கும்போது இல்லை ம் கிளம்பி வா அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். அந்த இதுலேருந்து வெளியில் வா அப்படிங்கிற அந்த ஃபீல், அதை ஒரு ஒரு நம்ம இந்த கட்டமைப்புலேருந்து வெளியில் வந்து தான் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக பாடிருக்காங்க. ஸோ பைசனுடைய ஒவ்வொரு பாடலுமே ஒரு கதை சொல்லுது. இதுதான் இது ஏன் இதை இது இது வரைக்கும் படத்துடைய பாடல்கள் பற்றி அந்த பாடல்கள் இப்படியெல்லாம் இருக்கே அது கதை சொல்லுதேங்கிறத நான் நிறைய படங்கள் சொன்னதில் காரணம் என்னென்னா, பாடல்கள் ஒரு ரிலாக்ஸிங் ஃபேக்டராக வருது. ஆனால் மாரி செல்வராஜ் அவருடைய படத்தில், குறிப்பாக பைசனில், இந்த பாடல்களுக்குள்ள ஒரு ஒரு குறும்படம் இருக்குது, ஒரு கதை இருக்குது, ஒரு கருத்து இருக்குது, ஒரு ஏதோ ஒரு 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 உணர்வு அது சொல்ல வருது அப்படிங்கிற ஒரு விஷயம். And this is a right way. இந்த படம் வந்ததுக்கப்புறம் அந்த படத்தை பற்றி நிறையா பேசலாம். இந்த படம் அப்படி சிறப்பாக பண்ணியிருந்தார்னா, இந்த படத்தில் இந்த பாடல்கள் அந்த அளவுக்கு நம்ம மனசில் பதிஞ்சிருந்ததுன்னா, நம்ம படம் பார்க்கும்போது yes, this is a right way to do a song in films. ஒரு படத்தின் பாடல்கள் எப்படி இருக்கணும்? காரணத்தோடு இருக்கணும், வேணும்னா இருக்கணும், வேண்டாங்கிற நேரத்தில் பாட்டு வரக்கூடாது, சும்மா வரக்கூடாது. ஸோ அப்படிப்பட்ட பாடல்களை, ஒரு முத்தான பாடல்கள் அஞ்சு பாடல் கொடுத்துருக்காரு நிவாஸ் கே பிரசன்னோட மியூசிக். ஆனால் எல்லா பாட்டுமே எப்படி கேட்டோன்னே நமக்கு வந்து டப்புன்னு பிடிக்குதே, நல்லா இருக்கே இந்த டியூன் அப்படின்னா, எங்கேயோ கேட்ட குரல் அப்படின்வாங்கல்ல, அது மாதிரி எங்கேயோ கேட்ட டியூன். ஆனால் என்ன டியூன் எனக்கு சொல்ல தெரில. மைட் பி பெரிய பெரிய சிங்கர்ஸ் யாராவது கண்டுபிடிச்சிருப்பாங்க, எனக்கு தெரியல. ஆனால் அது ஏதோ ஒரு டியூனை ரிசம்பிள் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம். ஆனால் இருந்தாலுமே நான் எப்பவுமே சொல்லுவேன், அது ரிசம்பிள் பண்ணாலுமே மனதை தொடுகிறதா, அதுதான் முக்கியம். அந்த மனதை தொடுகிறது நிவாஸ் கே பிரசன்னா அவருடைய மியூசிக் மனதை தொடுகிறது. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். நல்ல பாடல்கள், நல்ல கதையம்சம் கொண்ட படங்களாக இருக்கிறதுனால நமக்கு தேட்டரில் பார்க்கும்போது ஒரு நல்ல ஃபீல். இந்த நீங்கள் சொல்லுவாங்களே சார் இரநூறுவா சார் டிக்கெட்டு, ஃபேமிலி பூரா கூப்பிட்டு போகும்போது ஆயிரரூவா ஆகிடுது சார், அப்புறம் பாப்கார்ன் வர அவனை ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகிடுது சார், அப்புறம் வீட்டுக்கு வேறு போனால் ஐநூறுரூவா ஆகிடுது சார், ரெண்டாயிரம் ஆகுது. இப்படி என்ன செலவு நீங்கள் தீபாவளிக்கு பண்ணுறதா இருந்தாலும் BISON படத்துக்கு ஒரு செலவு பண்ணி நம்ம பார்க்குறோன்னா அது ஒர்த்தாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவருடைய நாலு படங்களை வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது, நிவாஸ் கே பிரசன்னாவுடைய மியூசிக்கை கேட்கும் பொழுது, துருவ் அவருடைய நடிப்பை அந்த சிறு சிறு காட்சிகளில் பார்க்கும் பொழுது, ஸோ வெயிட் பண்ணுவோம் தீபாவளி வரைக்கும். BISON மைசன்னாங்கிறத அவர் சொன்னாங்கிறத காத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து பாருங்கள் ThiraiKural. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.